Hi friends, welcome to my channel GK with AK. நடுநிலைப்பள்ளி தலைமையாசிரியர் பதவியில் பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்க கோரிக்கை. நடுநிலைப் பள்ளிகளில் காலி பணியாக உள்ள தலைமையாசிரியர் பணியிடத்தில் பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என தமிழக பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. ராமநாதபுரத்தில் தமிழக பட்டதாரி ஆசிரியர்கள் சங்க மாநில நிறுவன தலைவர் ஜி. கிருஷ்ணன் கூறியதாவது: புதிய அரசாணை எண் 243-ன் படி நடுநிலைப் பள்ளியில் பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு வழங்க வேண்டும். குறிப்பாக நடுநிலைப் பள்ளிகளில் காலி பணியாக உள்ள தலைமையாசிரியர் பணியிடத்தை அங்கு பணிபுரியும் பட்டதாரி ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். 5 நடுநிலைப் பள்ளிகளுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டும். முதன்மை கல்வி அலுவலர்கள், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஆகியோரின் நேர்முக உதவியாளராக மூத்த நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். வட்டார வள மைய மேற்பார்வையாளராக நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரை நியமிக்க வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண்டர் விடுப்பு, ஊக்க ஊதியம் ஆகியவற்றை வழங்க வேண்டும். இது தொடர்பாக மாநில தொடக்க கல்வி இயக்குனர் நரேசை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கியுள்ளோம், என்றார்.